ஒரு நாள் அல்லாவ சந்திக்கணும் ஒரு நாள் அல்லாவ சந்திக்கணும் அந்த நாளுக்கு நீ என்ன பதில் சொல்ல போகின்றோம் அந்த நாளில் என்ன பதில் சொல்ல போகின்றோம் அல்லாவிற்கு அடியானே உனக்கு இவ்வளவு கொடுத்தேனே நீ தொழுதாயா என்று கேட்டால் என்னை நீ சந்தா செய்தாயா என்று கேட்டால் என்ன சொல்ல போகின்றோம் என்ன சொல்ல போகின்றோம் பதில் இருக்கின்றதா பதில் இருக்கின்றதா தொழுவிலேயே ஏன் தொழுகன்னு கேட்டா சொல்றதுக்கு பதில் இருக்கா சொல்கிறது கொதில் இருக்கா நல்லா நான் பஜ்றது நல்லா கேட்குறான் அடியாணே உன்னை நான் முஸ்லீமாக படைந்து ஒரு முஸ்லீமாக படைந்து ஜம்மதூர் ரசூலுல்லாஹி உலாகி செல்ல தாக்கு வழிவச செல்ல வரும் உம்மத்தில பிறக்க செய்து குழு நேமத்துக்களை செஞ்சேனே தொழுதியானு கேட்டா யார்டா உள்ளெல்லாம் நேரம் இல்லை யார்டா அடிக்கிட்டே வேலைக்கு போகிற நேரம் இருக்கு வேலைக்கு போக நேரம் இருக்கு யா லா எனக்கு தொள்ளெல்லாம் நேரம் இல்லை ஒண்ணு பார்க்க நேரம் இல்ல உனக்கு சஜிதா செய்ய நேரம் இல்ல உனக்கு நன்றி செலுத்து எனக்கு நேரம் இல்ல உனக்கு சஜூது செய்வதற்கு எனக்கு நேரம் இல்ல உனக்கு என்னால் உன்னை வந்து தொழுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்று சொல்ல முடியுமா அல்லா விடத்து சென்று யோசிச்சு பார்க்கணும் இந்த நிலையில போய் நிற்குமா இன்னைக்கா இருந்தாலும் மௌத்து வந்துடும்ல மௌத்துக்கு பின்னால் அல்லாவா சந்திக்கும் இல்ல இங்க உள்ள யாராவது மௌத்தை மறுத்தவர்கள் இருக்கின்றார்களா இல்லை நான் இந்த உலகத்திலேயே வாழப்போகிறேன் என்று நினைத்துக் கொண்டு இருக்கின்றோமா நாள் மௌத்தாக போறோம் ஒரு நாள் மௌத்தாக போறோம் அந்த நாள் என்னைக்குன்னு தெரியாது எப்படி தெரியாது எப்படின்னு தெரியாது அதற்கு முன்னால தயாராயிடும் அதற்கு முன்னால தயாராயிடும் அல்ல விரும்புகின்றான் அல்ல ஆசைப்படுகின்றான் வல்லக்குமார்கள் தொழுவதை அல்ல விரும்பவில்லை அடியான் தொழுவதை அல்ல விரும்புகின்றான் நானும் நீங்களும் தொழுவதை அல்ல விரும்புகின்றான் நானும் நீங்களும் தொழுவதை அல்ல விரும்புகின்றான்